வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அப்டேட்லாம் பட் நிறையா இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இப்போ வந்து நம்முடைய Jey Uso வந்து நம்பர் ஒன் கண்டெண்டராக வந்து இப்போ வந்து செலக்ட் ஆகிட்டார். அதாவது நவம்பர் ஒன்றாந்தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய Jey Uso வந்து நம்முடைய சிஎம் பங்கு கூட வந்து மோத போகிறாரு. அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியன். ஆனாலும் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கு வந்து Jey Uso வந்து அந்த நம்பர் ஒன் கண்டெண்டராக வந்து செலக்ட் ஆனது வந்து எங்களுக்கு வந்து யாருக்குமே எங்களுக்கு வந்து துளி கூட எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. அதான் அதாவது அதிகமான ஃபேன்ஸ் வந்து இப்போ வந்து நம்முடைய Jey Uso வந்து ஹேட் பண்ணுறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய கும்தர் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருக்கிறப்ப அந்த கும்தரே பீட் பண்ணி நம்முடைய Jey Uso வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆனார்ல, அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து அதிகமாக வந்து ஃபேன்ஸ் வந்து ஹேட் பண்ணுறாங்க. அதாவது எங்களுக்கு வந்து பிடிக்கல. அதாவது Jey Uso வந்து அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து நம்பர் ஒன் கண்டெண்டராக செலக்ட் ஆனதை விட எங்களுக்கு வந்து ஜிம்மி வந்து அதில் வந்து செலக்ட் ஆகிருக்கலாம், இல்லை நம்முடைய பிரான் பேக்கர் வந்து அதில் செலக்ட் ஆகிருக்கலாம், இல்லை நம்முடைய ட்ரூமா அதாவது நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ ஆகிருக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்முடைய ஏஜே ஸ்டைல் ஆகிருக்கலாம். ஆனாலும் இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து எதுக்கு வந்து இப்போ வந்து நம்முடைய நம்பர் ஒன் கண்டெண்டராக வந்து நம்முடைய Jey Uso வந்து எதுக்கு செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து அதிகமான ஒரு நெகட்டிவ் வந்து இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ வந்து உங்களோட ஸ்க்ரீனில் நீங்களே பாருங்க. அதாவது இப்போ வந்து இந்த நம்பர் ஒன் கண்டெண்டரில் வந்து செலக்ட் ஆனதுக்கு அதிகமான லைக்கை விட அதிகமான டிஸ்லைக் தான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கனால யாருக்குமே வந்து நம்முடைய Jey Uso வந்து அந்த நம்பர் ஒன் கண்டெண்டர் ஆனது வந்து யாருக்குமே வந்து துளி கூட விருப்பம் இல்லையா. உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி உங்களுக்கு வந்து நம்முடைய மெயின் ஈவெண்ட் Jey Uso வந்து நம்பர் ஒன் கண்டெண்டராக வந்து செலக்ட் ஆனது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத பட் சொல்லுங்கள். ஆனாலும் ஃபேன்ஸ் சொல்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அது வந்து அதிகமாக வந்து சொல்கிறது என்னன்னா, டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய Jey Usoக்கு வந்து சொம்படிக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடியே வந்து நம்முடைய கும்தர் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் இருந்தார். ஆனாலும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாமினண்டாக இருந்தார். அவரையே வந்து நம்முடைய Jey Usoலாம் போய் வீ வீழ்த்தி வந்து நியூ சாம்பியன் ஆகிற மாதிரிலாம் ஒரு இந்த காட்டுனீங்க. அதுவே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமாக இருந்துச்சு. அதையே நாங்களாம் விரும்பவே இல்லை. ஆனாலும் திரும்ப வந்து நம்முடைய ஜே நம்முடைய Jey Usoவை போய் நீங்கள்லாம் சிஎம் கூட எல்லாம் மொத வைக்கிறீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நம்முடைய டபுள் டபிள்யூவும் இப்போ வந்து ரொம்ப வருத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய Jey Usoவையும் இப்போ வருத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களோட ஒப்பீனியன் படி நம்முடைய Jey Uso வந்து இப்போ நம்பர் ஒன் கண்டெண்டராக வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கு வந்து மோதுறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க நண்பா. டபுள் டபிள்யூ வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டயருக்கும் நம்மளுடைய கோடி ரோட்ஸுக்கும் வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சை வந்து இப்போ வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் இந்த மேட்ச் வந்து எதுக்கு வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறதே பட் தெரியாமல் ஆனாலும் நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ஒரு ஃபேஸாக தான் இருந்தார். ஆனாலும் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கிண்டயருக்கும் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டுக்கு தான் ஒரு மேட்ச் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டை வந்து யாரோ அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறக்காக அந்த மேட்சை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்முடைய இப்போ வந்து என்னை வந்து நீ வந்து வின் பண்ணிட்ட, அதாவது இப்போ ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்கும் நடந்த அந்த ஒரு மேட்ச்சில் வந்து என்னை வந்து நீ வின் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு வந்து நான் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து உனக்கு வந்து நான் வந்து ஒரு மேட்ச் தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டோரி லைன். ஆனாலும் அந்த இடத்துல வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயரும் நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து ஃபைட் பண்ணியிருக்கப்போ நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து அந்த சாம்பியன்ஷிப் பெல்ட்டை வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வச்சு அட்டாக் பண்ணியிருப்பார். அதனால வந்து அந்த மேட்ச் வந்து அந்த இடத்துல வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆயிருக்கும். அதனால அந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணாங்க அப்படின்னா நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் தான் அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணினார். ஆனால் வின் பண்ணதுனால வந்து கண்டிப்பாக வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸ் சொன்ன மாதிரி அந்த சாம்பியன்ஷிப்புக்கான அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து தரணும். அதனால அந்த மேட்சை வந்து புக் பண்ணுற விதமாக நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்குமான அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து புக் பண்ணிட்டாங்க. அதனால பட் இந்த மேட்ச்சில் வந்து அதிகமான ப்ரிடிக்ட் யாருக்கு அப்படின்னா நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்முடைய கோடி ரோட்ஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்முடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸுக்குமான அந்த ஒரு ஃபியூட் அப்படிங்கிறது லாங் டைமாக இந்த இப்போ வரைக்கும் போய்கிட்டே தான் இருக்கானாலும் இதில் வந்து யார் வின் பண்ணுறா அப்படின்னா அதிகமான பர்சன்டேஜ் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வின் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்முடைய கோடி ரோட்ஸை வின் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த டைம் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸை வீழ்த்தி நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் வந்து நியூ அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ champion ஆவாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். ஆனாலும் இவ எக்காரணத்தை கொண்டும் ஆனால் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து பட் எனக்கு தெரியல, ஆனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆனாலும் இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து இன்ன வரைக்கும் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது வந்து கை மாறுறதே கிடையாது. இந்த தாட்டி கை மாறுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் ட்ரா பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய செத்ரோன்ஸோட லேட்டஸ்ட் ஃபோட்டோ வந்து இப்போ வந்து ரீசெண்ட்லேயே வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது இப்போ வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸுக்கு வந்து அந்த ஒரு ஸ்டோ ஷோல்டர் இன்ஜுரி வந்து ஆயிருக்கு அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாருமே தெரிஞ்சு அந்த இன்ஜுரி வந்து ரியலாக ஃபேக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆர்கியூமெண்ட் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் அந்த ஒரு இன்ஜுரியை வந்து ரியலான ஒரு இன்ஜுரி தான் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. ஆனாலும் இப்போ வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து அந்த ஷோல்டர் இன்ஜுரிக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி வந்து சர்ஜரி வந்து பண்ணி முடிச்சுட்டாராம். இன்னமும் நம்மளுடைய சர்ஜரி பண்ணி முடிச்சனால கண்டிப்பாக வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து எப்படியும் ரெசல்மேனியா வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி பட் வந்து அதிகமாக இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. பட் மிஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து நம்முடைய இன்ஸ்டாகிராமில் வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து இந்த ஒரு ஃபோட்டோ தான் வந்து இப்போ வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஸ்டோரியாக வந்து போட்டிருக்காரு. அது அதை வந்து ஒரு கேப்ஷனில் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா see you on the other side. அதாவது இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் காலம் வந்து நான் வந்து விலகி தான் இருக்கேன், அதாவது நான் வந்து சைடில் இருக்கேன், அதாவது ஓரத்தில் வந்து நான் இருக்கிறேன், ஆனாலும் ஒதுங்கி நான் இருக்கிறேன். ஆனால் பட் என்னோட நேரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி இதோட அர்த்தம் வந்து பட் குறிக்குதானாலும் இப்போ நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து இன்ஜுரி வந்து ரியலான ஒரு இன்ஜுரி தான். ஆனாலும் அந்த ஷோல்டருக்கு வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக நம்மளுடைய அந்த ஒரு பேண்டு வந்து நம்மளுடைய கையில் வந்து ஷோல்டரில் வந்து போட்டுக்காது அப்படிங்கிறது பட் ரியலான இது நமக்கு தெரியுது. ஆனாலும் நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து சீக்கிரமே வந்து ரெக்கவரி ஆகி வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் வந்து இப்போ நடக்க போகிற சர்வீஸ் சீரீஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ராயல் ரம்பிளாக இருக்கட்டும், எலிமினேஷன் சேம்பர், அதுக்கப்புறம் ரெசல்மேனியா, இது எல்லாத்தையுமே வந்து நம்முடைய Seth Rollins வந்து மிஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடியே நம்முடைய Seth Rollins-ஓட அந்த ஒரு இன்ஜுரி அப்படிங்கிறது வந்து சரியாயிருச்சு. ஆனால் சர்ஜரி பண்ணிட்டார். அதனால் இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருக்காரு. அந்த ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிறப்ப அந்த இன்ஜுரி வந்து மெடிக்கலி வந்து கன் கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் ஆயிருச்சு அப்படின்னா நம்முடைய Seth Rollins வந்து டக்குன்னு வந்துடுவாங்க. ஆனால் டபுள் டபிள்யூ ஒரு பிளான் என்னவா இருக்குன்னா, கண்டிப்பாக வந்து நம்முடைய ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் வந்து நம்முடைய Seth Rollins-க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மேட்ச் கொடுத்தே ஆகணும். ஆனாலும் சாம்பியன்ஷிப் மேட்ச் கொடுக்க முடியாது. ஆனாலும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு, அதாவது நம்முடைய Seth Rollins-க்கு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ இருக்காங்க. நம்ம பார்க்கலாம். ஆனால் வெயிட் பண்ணி வேணா பார்க்கலாம். நம்முடைய Seth Rollins வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்குள்ள வந்து ரிட்டன் ஆயிடுவாரா இல்லை ராயல் ரம்பிளே ரிட்டன் ஆயிடுறா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணா பார்க்கலாம். உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி Seth Rollins வந்து மெடிக்கலி கிளியர் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ராயல் ரம்பிளுக்கு வந்து ரிட்டன் வந்தால் நல்லா இருக்குமா? ரிட்டன் வந்தால் தான் நமக்கு வந்து நம்முடைய Seth Rollins வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் வந்து யார் கூட மோதுவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு கேலி அது ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை பேர்லாம் Seth Rollins வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ராயல் ரம்பிளுக்கே வந்து ரிட்டன் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி எத்தனை பேர் வந்து நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து எத்தனை பேர் வந்து ராயல் அது ரெசல்மேனியாக்கு முன்னாடி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கொஞ்சம் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணியிருக்கேன் நண்பா. உங்களோட ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து எப்போ வந்து டபுள் டபிள்யூக்கு ரிட்டன் வருவார் அப்படிங்கிறது பட் இன்ன வரைக்கும் டபுள் டபிள்யூ தரப்புலேருந்து இன்ன வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ண வந்து கண்ணா கன்ஃபார்ம் பண்ணாமல் வச்சிருக்காங்கனாலும் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து எந்த விதமான ராலியுமே சரி அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை வந்து பண்ணவே இல்லையா. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இப்போ வந்து கரெக்டான ஒரு ஸ்டோரி அப்படிங்கிறது பட் எதுவுமே இல்லையா. அதனால் எந்த ஒரு மேட்சுமே நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து கிடையாது. அது இப்போ நவம்பர் ஒன்றாந்தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடக்க போகிற அந்த சர்வீஸ் சீரிஸ், அது மட்டுமே தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்ச் இருக்குது. ஏன்னா அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து மெயின் பிக்சராக இருக்கனால ரோமன் ரெயின்ஸ்க்கு அப்போ தான் டைம் இருக்கனால இப்போ சர்வீஸ் சீரிஸ்க்கு வந்து இப்போ வந்து எப்படியும் ஒன் மந்த் கிட்ட வந்து இருக்கனால அதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து எந்த விதமான இதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இது இப்போ நடக்க போகிற அந்த நவம்பர் ஒன்றாந்தேதி நடக்க போகிற அந்த ஒரு சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டுக்கு தான் வந்து மேட்ச் இருக்கவங்களுக்கு தான் வந்து அந்த ஒரு ஸ்டோரியை வந்து பில்டப் பண்ணுவாங்க. அதனால் அதுக்கப்புறம் சாட்டர்டே நைட் மே முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து அந்த சர்வீஸ் சீரிஸ்க்கான அந்த ஒரு பில்டப் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து எந்த விதமான ராலையும் சரி ஸ்மாக்டவுன்லையும் சரி எந்த ஒரு பேப்பருமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல. டேரெக்டே வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து சர்வீஸ் சீரிஸில் தான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண வச்சிருக்காங்க. அதனால் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டையும் வந்து மிஸ் பண்ண போகிறாரு. அதில் வந்து மேட்ச் ரோமன் ரெயின்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் நடக்க போகிற ராஸ் ரால தான் வந்து அந்த சாட்டர்டே நைட் முடிஞ்சதுக்கப்புறம் நடக்க போகிற ரால தான் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து கன்ஃபார்மாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முன்னாடி நடக்க போகிற எந்த விதமான மண்டே நைட் ஆகுமே நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வரமாட்டார். அது இல்லாமல் அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டுக்கு கூட நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுறதுக்கு. அதாவது சாட்டர்டே நைட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டபுள் டபிள்யூக்கு ரிட்டர்ன் வருவார். ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் அந்த சர்வீஸ் சீரிஸுக்கான அந்த ஒரு ஃபியூடை வந்து டபுள் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நடக்க போகிற எந்த விதமான ராக்குமே சரி நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணவே இல்லை. அது இல்லாமல் மண்டே நைட் ராக் வந்து அது நம்முடைய மண்டே நைட் ராக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல ரோமன் ரெயின்ஸ். அது இல்லாமல் வந்து அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்லையும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து மேட்ச் இல்லை. அதனால் யாருமே வந்து ரோமன் ரெயின்ஸை வந்து எதிர்பார்க்காதீங்க எதிர்பார்க்காது அக்டோபர் மந்த் இந்த மந்த் வந்து யாருமே எதிர்பார்க்காதீங்க. அதாவது அந்த நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பாருங்க. கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் வருவார். அதுக்கு முன்னாடி நடக்க போகிற எந்த இதுலையுமே நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலை பண்ணலை பண்ணலை. இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அதாவது வீடியோ பார்க்குறீங்கனால யாருமே லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. அதனால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக் தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து மறக்காமல் வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கண்டிப்பாக தட்டி விடுங்க நண்பா. ஒரு லைக் போடுறதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. ஏன்னா நீங்கள் போகிற ஒரு லைக்கு தான் எனக்கு வந்து ஒரு விலை மதிக்க முடியாது. எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பா.